Super star Rajini நடிப்பில் எவர்கிரீன் ஹிட் படம் தான் பாஷா. தொலைக்காட்சியில் அதிக முறை ஒளிபரப்பான படமும் இதுதாங்க. இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை உருவாக்க முதல் பாகத்தை இயக்கிய சுரேஷ் கிருஷ்ணா ரொம்பவே முயற்சி செஞ்சாரு. இது தொடர்பாக அவர் ரஜினியிடம் பேசினார். ஆனா ரஜினி பாஷா என்ற ஒரே படம் தான், அந்த படத்துக்கு ரெண்டாவது பார்ட்லாம் வந்தா நல்லா இருக்காது அப்படி இப்படின்ட்டு எதேதோ சொல்லி ரஜினி வந்துட்டு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அது மட்டும் இல்ல, அந்த படத்தோட ரெண்டாம் பாகம் வந்து அந்த படத்தோட முதல் பாகத்தையும் வந்துட்டு பேரை கெடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே ரஜினி இதை சொன்னாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த முயற்சி வேண்டாம் அப்படின்னு ரஜினி சொன்னாலும் இந்த நிலையில பாஷா படத்தை தயாரித்த சத்யா மூவிஸ் நிறுவனம் பாஷா என்ற படத்தை டிஜிட்டல்ல வடிவமைத்தது, மாற்றி நவீன ஒளிப்பதிப்புகள் அமைப்புடன் வெளியிட்டது. இதற்கு மக்களிடம் நல்ல வரவேற்பை வந்ததையொட்டி தயாரிப்பாளர் RM Veerappan சமீபத்தில் ரஜினியை சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போது பாஷாவின் டிஜிட்டலுக்கே வந்துட்டு இப்படி ஒரு நிலைமைனா இதோட ரெண்டாம் பாகம் வந்தா இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா வந்துட்டு RM Veerappan ரஜினியை எப்படியாவது ஒத்துக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினி ரொம்ப கம்பல் பண்ணி ரஜினி என்ன சொல்லியிருக்காரு, சரி ஓகே கதையை கேளுங்க, கதை பிடிச்சிருந்தா நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஜினி ஓகே சொன்னதே போதும் அப்படின்ற ஒரே காரணத்தினால இப்ப தற்போது அவர் பல பேர்கிட்ட பாஷா படத்தின் ரெண்டாம் பாகத்தின் கதை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். நல்ல கதை கிடைச்சா உடனே இந்த படத்தை வந்துட்டு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பாஷா படத்துக்கு இரண்டாம் பாகம் வரும் அப்படின்னு நம்மளுடைய ரஜினி சாரே இப்ப ஓகே சொன்னதுனால இந்த படத்தின் கதை பாஷா படத்தை விட கிட்டத்தட்ட 100 மடங்கு ரொம்பவே சென்சேஷனலாகவும் ரஜினி சாருக்கு ஏத்ததாகவும் இருக்கணும் அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல பயங்கரமா தேடி வந்துட்டு இருக்காங்களா இந்த படத்தோட கதையை. கதை அமைஞ்சிதுன்னா இந்த படத்தோட படப்பிடிப்பு அடுத்த நாளே ஆரம்பிச்சிடும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. பாஷா படத்தோட 2வா நினைச்சாலே வந்துட்டு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு பல பேர் கோடம்பாக்கத்துல மெய்சிலிருந்து வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.